நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு மாதிரி மோட்டிவேஷனான ஒரு வீடியோ. அவர் யார் அப்படின்னா மிக பிரபலமானவர், பெரிய கோடீஸ்வரன். அவர் பேசுனது வந்து எல்லாரும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாங்க. பட் சில விஷயங்கள் வந்து எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், ஒரு கதை சொல்கிறேன், என் லைஃப்பில் நடந்தது. அப்போ இதை லிங்க் லிங்க் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். என்னாச்சுன்னா, நான் வந்து ஆன்சைட்டு போன போது அமெரிக்காவில் என்னை மாதிரி நிறைய பசங்க எப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்துட்டு டவுன் கிராமத்துலேருந்து கஷ்டப்பட்டு படித்து சென்னைக்கு வந்துட்டு அப்புறம் இங்கேருந்து விசா ப்ராசஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு ஃபஸ்ட் டைம், அமெரிக்கா என்ன தெரியாது, பட் ஆனால் அமெரிக்காவுக்கு போய் வெள்ளைக்காரனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரே எக்ஸைட்டிங்காக இருந்தது, சார் நம்ம வந்து இங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் அங்கே என்ன செய்வோம்னா, லஞ்ச் டைமில் வந்துட்டு எல்லோரும் ஒன்றா வந்து வேறு வேறு ப்ராஜெக்டில் இருப்போம், ஆனால் ஒரே லொக்கேஷன் தான். ஸோ லஞ்ச் டைம் வந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். சாப்பிடும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு கதை சொல்லுவோம். கதை என்ன, நான் எப்படி கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஃபீஸே கட்ட முடியாது, எங்கள் அப்பா வந்து சரியாக இருக்க மாட்டாங்க, எங்கள் அம்மா வந்து கடன் வாங்கிலாம் வளர்த்தாங்க, நான் வந்து படித்ததே வந்து பெரிய விஷயம், எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் நான் தான், நான் வந்து சம்பளம் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து நான் ரெண்டாயிரம் டாலர் வாங்குறேன், இதெல்லாம் வந்து எங்கள் ஃபேமிலியில் யாருமே இப்படிலாம் சம்பாரிச்சதே கிடையாது. இந்த மாதிரி நிறைய ஒரு எப்படின்னா ஒரு ஒரு வாழ்வியல், ஒரு சாதாரண மனிதனுடைய முன்னேற்றத்தை அதுக்கு முன்ன அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கஷ்டங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ எங்கள் கேங்கில் இன்னொரு பையன் இருந்தான். அந்த பையன் கேட்டுகிட்டே இருந்துட்டு திடீர்னு சொன்னான், நானும் கஷ்டப்பட்டிருக்கேன். இதுதான் ஹைலைட், இதை கவனிங்க. என்ன சொன்னான் அப்படின்னா, நானும் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்கேன், சரி சொல்லுடா அப்படின்னு சொன்னோம். அதுக்கு அவன் சொன்னமா சொன்னான், நான் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணும்போது எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தாரு. உடனே நாங்கள் பார்த்தோம், கார் வாங்கி கொடுத்தாரா, சரி ஓகே அப்புறம் அப்படின்னா, கார் வாங்கி கொடுத்துட்டு எங்கள் அப்பா என்ன செய்வார் அப்படின்னா, மந்த்லி ஒன்ஸ் தான் வந்து என் காரை டேங்கை வந்து பெட்ரோல் ஃபுல் பண்ணுவார், அதுக்கு பிறகு வந்து கொடுக்க மாட்டார். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு இந்த ஒரு மாதத்துக்கு வந்து அந்த பெட்ரோல் வராது காருக்கு. அப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், எப்படி பெட்ரோலுக்கு வந்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கஷ்டப்பட்டு தான் நான் வந்து செகண்ட் டைம் பெட்ரோல் போடுறதுன்னா கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி சொன்னான். அதுதான் நான் பட்ட கஷ்டம் அப்படின்னா. அப்போ நாங்கள் எல்லாருமே அப்படியே சுற்றி முற்றி பார்த்தோம், ஏ என்ன பேசுகிறான், நாங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கோம், எங்கள் கஷ்டம் என்ன, உன் கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வியப்பாக இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் என்னால் மறக்க முடியல. அது வந்து அவனுடைய கஷ்டமாக இருக்கலாம். அதை அவன் யார்கிட்ட சொல்லியிருக்கணும்னா, அவனை மாதிரி ஒரு பணக்கார பையன் அமெரிக்கா வந்திருந்தான்னா அவனோட ஷேர் பண்ணியிருக்கலாம், அது வந்து அவனை ரிலேட் பண்ண முடியும். பட் மெஜாரிட்டி என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த மாதிரி பணக்கார பசங்க இருக்க மாட்டாங்க. இப்போ என்னை மாதிரி நம்மள மாதிரி ஒரு ஏழை மிடில் கிளாஸ் இருக்க பசங்க தான் அங்கே இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அது ஜெல்லே ஆகலை. நான் மற்ற எல்லாருமே நாங்கள் வந்து ஜெல்லானோம். அவனுடைய ஒரு அந்த ஸ்டோரி வந்து அவன் கஷ்டப்பட்டது வந்து எங்களுக்கு வந்து கஷ்டமாக தெரியல, அது ஒரு பெரிய லக்ஸூரியாக தெரிஞ்சிச்சு. ஆனால் அவனுக்கு அது கஷ்டம் சொன்னான். இதை எதுக்கு இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி தான் நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது, அது எஸ்பெஷலி அரவிந்த் சாமி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு, யாரோட, கோபிநாத்தோட. அந்த பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு பையன் சொன்னேன்ல, எனக்கு கார் வாங்கி கொடுத்தாங்க, மந்த்லி ஒரு தடவை தான் வந்து பெட்ரோல் போடுவாங்க, அதுக்கு பிறகு என்னால் பெட்ரோல் போட முடியாது, அதுதான் என் கஷ்டம் அப்படின்னு சொன்னா பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்குது அவருடைய மோட்டிவேஷன்ஸ் டாக் பண்ணுறது, பேசுறது எல்லாமே. அது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த யூனிவர்ஸை பற்றி தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய இதில் வந்துட்டு பூமிங்கிறது ஒரு சின்ன துண்டு தான். அந்த பூமிக்குள்ளே நம்ம வந்து ஒரு சின்ன போர்ஷனில் இருக்கிறோம், அதில் நம்ம ஒரு சின்ன சின்ன தூள் அப்படிங்கிறாரு. ஸோ இத்தினூண்டு நம்ம வந்து நமக்குள்ளே எதுக்கு இவ்வளோ பொறாமைகள், இவ்வளவு கோபங்கள், தாபங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸுக்கு முன்னாடி நம்மளாம் சின்னோண்டு சின்ன பீஸ் அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் இதை வந்து யார்கிட்ட சொல்லணும்? இந்த டிவி பார்க்குறவங்கள அவரை மாதிரி ஒரு பணக்காரன் வேணால் அதை பார்த்து யோசிக்கலாம். பட் ஆனால் majority of the ninety percent people வந்துட்டு அவங்க பணக்காரன் கிடையாது, அவங்களுக்கு இது ரிலேட் ஆகாது. இப்போ எனக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சுன்னா, ஒரு நாள் அப்படிங்கிறது இங்கே ஒரு கூலி தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஒரு சாதாரண தொழிலில் இருக்கவங்களுக்கும் ஈவன் ஐடியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வரோம். ஒரு நாள் ஒரு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்கிறதுலாம் ஒரு வருடங்கள்லாம் பெரிய விஷயம். வாழ்ந்தவங்க வேணால் அதெல்லாம் பேசலாம். இப்போ அரவிந்த் சாமி மாதிரி ஆட்கள் எப்படி தெரியுமா, காலையில் எழுந்திரிச்சா எந்த வேலையுமே இருக்காது, பயங்கர ஃப்ரீயாக இருப்பாங்க, கோடி கணக்கில் பேங்க் பேலன்ஸ் இருக்கும், எல்லாத்தையுமே பார்த்துருப்பாங்க. ஸோ லைஃப்பில் அவர்கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டால் சொல்ல தெரியாது, எங்கே போகணும்னு கேட்டால் கூட சொல்ல தெரியாது. ஏன்னா எல்லாத்தையுமே அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ அவர் படுத்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். யூனிவர்ஸுங்கிறது என்ன தெரியுமா உங்களுக்கு? அது வந்து பூமிங்கிறது திருண்டு பார்ட்ஸு, நம்ம இருக்கிற துகள் மாதிரி, உங்களுக்கு எதுக்கு பொறாமை? பட் இந்த மாதிரி பேசுகிறவங்கெல்லாம் வந்து நம்மளால் ரிலேட் பண்ணிக்க முடியல. மேபி அவர் வந்துட்டு அது ஒரு பணக்காரன் யாராவது பார்த்தா ஹாப்பியாக இருப்பானான்னு தெரியல. நிறைய பேர் இதை பார்த்துட்டு ரொம்ப அருமையான பேட்டிலாம் சொன்னாங்க. பட் அவங்க அரவிந்த் சாமி பேட்டி கொடுத்ததுனால அது வந்துட்டு அருமையாக இருக்குன்னு தேவை கிடையாது. இப்போ எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா என்னால் ரிலேட் பண்ணிக்கவே முடியல. ஏன்னா நம்மளோட ஸ்ட்ரகிளிங் நம்ம பார்க்குறது டே டு டே. ஒரு நம்ம ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் பாருங்கள், ஒரு கோர்ட்டில் போய் பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷனில் போய் பாருங்கள், என் வீட்டுக்கு வேலைக்கு வரவங்க பாருங்கள், நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு கமிட்மெண்ட்டை பண்ணி முடிச்சு வர்றதுக்குள்ளே பாருங்கள், ஜீவன் அந்து போயிடுது. அவர் என்னடான்னா படுத்துக்கிட்டு இப்படி பேசுகிறாரு. சரி, எதுக்கு பொறாமப்படுறீங்க, எதுக்கு கோவப்படுறீங்க, எதுக்கு ஜெயிக்கணும் அப்படின்னா எனக்கு புரியவே இல்லை. அதுதான் வாழ்க்கை. வேற என்ன இருக்குது வாழ்க்கை? அரவிந்த் சாமி மாதிரி வாழ்றது வாழ்க்கையா? அப்படி வாழ்ந்துட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது, யூனிவர்ஸே தேவையில்லையே. ஸோ யோசிங்க, முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks, bye.